சமீபத்தில் திரு சீமான் அவர்களை சந்திச்சதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த சந்திப்பின் நோக்கம் என்னங்கிறத,
அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு சட்டமன்றத்தில் வந்து ஜூன் மாதம் தமிழ் தேசிய குரல் வந்து உள்ள ஒலிக்கணுங்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஏன் எனக்கும் சீமானுக்குமான அந்த உறவு எல்லாராலையும் பேசப்படுது அப்படின்னு பார்த்தாக்கா,
இப்போ நீங்க வந்து திரு சீமான் அவர்களை போய் நேரில் சந்திச்சதுனால அவர் சட்டசபைக்கு போக போறாரா, இல்லை சட்டசபைக்கு போக போறதுனால நீங்க போய் அவரை சந்திச்சிங்களாங்கிறதான் கேள்வி.
இப்போ நீங்க அதுக்கு முன்னாடி இந்த தேர்தலில் வந்து கண்டிப்பா வந்து இரண்டாம் இடம் வந்து நாம் தமிழர் கட்சி பெறும். அதாவது யாரும் எதிர்பார்க்காத வகையில நாம் தமிழர் கட்சியானது ஒரு அங்கீகாரத்தை பெறும், ஒரு ஏணிப்படியா. நான் இப்போ நீங்கள் இன்னைக்கு சீமான் சீமான் பேசும்போது சீமானோட விஷயம் மட்டும் தான் கான்ட்ரவர்சி இன்னைக்கு பேசப்படுது. நான் அன்னையிலேருந்து நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு 3 முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவியில் உட்காருவார் அப்படிங்கிறது. ஏன் பவன் கல்யாண் எப்படி இப்போ திடீர்னு வந்து இன்னைக்கு துணை முதல்வர் உட்கார்ந்தா? எதையும் கடவுள் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும்.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலுக்கு வராகி சித்தர் மாந்திரிகர் அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் சீமான் சந்திப்பு பற்றி நாம் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கின்றன. வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அணி ஆசைப்படுது மட்டும் வணக்கம்.
சமீபத்தில் திரு சீமான் அவர்களை சந்திச்சதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த சந்திப்பின் நோக்கம் என்னங்கிறத நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த கடந்த வாரத்தில், அதாவது ஜூன் மாதம் 2026 தமிழ் தேசிய அந்த குரல் வந்து சட்டமன்றத்தில் ஒலிக்கணும்னு சொல்லிட்டு, தமிழ் தேசியத்தோட குரல் வந்து சட்டமன்றத்தில் ஒலிக்கணுங்கிறது எல்லாரோட, அதாவது சீமானோட தம்பிகளோட இருந்தாலும் சரி, என்னோட விருப்பமாக இருந்தாலும் சரி, எல்லாம் சீமானோட எண்ணமாக இருந்தாலும் இது எல்லாமே ஒரே சேர்ந்து அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு சட்டமன்றத்தில் வந்து ஜூன் மாதம் தமிழ் தேசிய குரல் வந்து உள்ள ஒலிக்கணுங்கிறது எண்ணம். அதன் நோக்கமாக எனது பங்கும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால எங்களோட சந்திப்பு அமைஞ்சது.
அது உறுப்பினரா, அதாவது சட்டமன்ற உறுப்பினரா சீமான் அவர்கள் ஜெயிச்சு உள்ள போவாருங்கிறது அடிப்படையிலையா, இல்லை ஆட்சி அமைச்சு உள்ள போவாருங்கிற அடிப்படையிலையா?
இல்லை, சட்டமன்ற, அதாவது அவர் சட்டமன்றம் நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா அவர் சட்டமன்றத்தில் அவர் ஒருத்தர் தான் ஜெயிச்சு உள்ளே போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் சொல்றீங்க. அது கிடையாது.
நான் அந்த எண்ணத்திலே நான் கேட்கல.
இல்லை, உங்களோட கேள்வி சீமானோட எண்ணம்.
இல்லை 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 நான் கேட்ட கேள்வி, சட்டமன்றத்துல உறுப்பினரா அவங்க கட்சியை சேர்ந்தவங்க போவாங்களா, இல்ல அவங்க ஆட்சியாவே அமைப்பாங்களாங்கிறத கேள்வி அடிப்படையில்.
ம் கண்டிப்பா சட்டமன்றத்துல இல்ல சட்டமன்றத்துல உறுப்பினரா கண்டிப்பா இருந்தா தானே நம்ம உள்ளேயே போக முடியும். அவங்களோட தமிழ் தேசிய குரலுங்கிறது இன்னைக்கு வெளியில ஒழிச்சிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, உலகம் எங்கும் ஒழிச்சிட்டு இருக்கு. இது சட்டமன்றத்துல ஓங்கி ஒரு குரல் கொடுக்கணும்னா அது அங்கே அவங்க உறுப்பினரா உள்ள இருந்தா தானே அந்த குரல் நடக்கும். அது நீங்க சொல்றது வந்து ஆட்சியில அதிகாரத்தை கைப்பற்றி உள்ள போய் பேசுவாங்களா, இல்ல எதிர்கட்சியால உட்கார்ந்து பேசுவாங்களா, இல்லைன்னா ஒரு உறுப்பினரா வந்து பேசுவாங்கன்னா, பொதுவா அது யாராக இருந்தாலும் அங்க அவர் தமிழ் தேசிய குரல்ங்கிறது ஓங்கி ஒலிக்கணும். இது வரைக்கும் ஒலிக்கலை, இது அங்கே ஓங்கி ஒலிக்கும். அதன் நோக்கமாக தான் நம்ம சந்திச்சது.
இது வந்து அரசியல் ரீதியான ஆய்வா சொல்றீங்களா, இல்ல மாந்திரிகம், ஜாதகம், ஜோசியம் இந்த அடிப்படையில இந்த முடிவு வருதா?
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அரசியல் நிபுணர் நான் கிடையாது, நான் எந்த கட்சியும் சார்ந்தவனும் கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வராகி உபாசகன். நான் வந்து ஒரு ஆன்மீகத்துல பயணத்துல இருக்கிறவன். நான் இப்போ நீங்க இன்னைக்கு seeman பேசும்போது சீமானோட விஷயம் மட்டும் தான் கான்ட்ரவர்சி இன்னைக்கு பேசப்படுது. நான் அன்னையிலேருந்து நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு 3 முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவியில உட்காருவார் அப்படிங்கிறது நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருந்தேன். அது ஒரு வருடம் தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு 1.5 வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே தான் இங்கே ஆட்சி அமைக்குங்கிறத முதற்கொண்டு நம்ம தான் சொல்லியிருந்தோம். நான் இந்த விஷயத்தை சொல்லணும்னா இப்போ சீமான அதிகப்படியாக அந்த நம்ம தமிழ் தேசியம் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஏன் எனக்கும் சீமானுக்குமான அந்த உறவு எல்லாராலையும் பேசப்படுது அப்படின்னு பார்த்தாக்கா, அதுக்காண்டி வந்து நீங்க என்னை வந்து என்ன சீமானோட கட்சி உறுப்பினர் நான் அது கிடையாது. எல்லாரையும் போல நானும் ஒரு தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தன் தான்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்ல வர்றது புரிஞ்சுக்குது. இப்போ என்னன்னா நீங்கள் பேசுகிற இதுலேருந்து ஒரு அடிப்படையாக ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
என்னன்னா, இப்போ மூன்றாவது முறையாக மோடி ஆட்சிக்கு வருவாருங்கிறத நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி மோடி ஆட்சிக்கு வந்துட்டாருங்கிறது உங்களோட கிளைம். அதே மாதிரி திருப்பி 2021 திமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிறது சொன்னீங்க. திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுங்கிறது உங்களோட கிளைம். இப்போ மோடியையோ இல்லை வந்து திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையோ நீங்கள் நேரில் சந்திக்கல, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ப்ரிடிக்ஷன் படி அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் வந்து திரு சீமான் அவர்களை போய் நேரில் சந்திச்சதுனால அவர் சட்டசபைக்கு போக போறாரா, இல்லை சட்டசபைக்கு போக போறதுனால நீங்கள் போய் அவரை சந்திச்சிங்களாங்கிறதான் கேள்வி.
சரி, அப்போ நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, மோடி அவர்களை வந்து நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொன்னீங்க, அதை கிளைம் பண்றீங்க. டிஎம்கே வந்து ஜெயிப்பீங்கன்னு சொன்னீங்க, அவங்க ஜெயிச்சாங்க, அதனால நீங்க கிளைம் பண்ணீங்க. நான் எதையும் நான் இங்க கிளைம் பண்ணிக்கல. என்ன விஷயம் நான் பதிவு பண்றேன்.
இல்லை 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 இல்லை, நான் சொல்ல வந்ததை வந்து நீங்கள் தவறாக எடுத்துக்கிட்டீங்க. நான் கிளைம்ங்கிறது வந்து நீங்கள் சொன்னது நடந்துருச்சு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அது கிளைம் தான்.
ம்
அது நான் சொன்னது நடந்துருச்சுங்கிறது கிளைம் தான்.
ம்
அது வந்து நான் சொன்னதுனால நடந்துருச்சு அப்படிங்கிறது உங்களோட சான்ஸ் வாய்ப்பா இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. நான் கேட்கறது ரொம்ப சிம்பிளா, அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் சந்திக்கல, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் சொன்ன மாதிரியே ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
அதை வந்து ஒரு ஏற்றுக்கிறேன், நான் ஏற்றுக்கிறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம்
இப்போ அதே மாதிரி இப்போ சீமான் அவர்களுடைய கட்சியில இருந்து ஒரு தமிழ் தேசிய குரல் வந்து சட்டமன்றத்தில் ஒலிக்கும் அப்படிங்கிறது உங்களோட இது ப்ரெடிக்ஷன்.
ஆ ஆமாம்.
இதை வந்து நீங்க சந்திச்சதுனால அந்த மாற்றம் நடக்க போதா, இல்லை அந்த மாற்றம் நடக்க போறதுனால நீங்க சந்திச்சீங்களா அப்படிங்கிறது?
ப்ரெடிக்ஷனுக்கும் ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஆசீர்வாதத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஆசீர்வாதம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ப்ரெடிக்ஷன்னா ஒரு கணிப்பு. இப்போ நீங்கள்லாம் இப்போ தேர்தல் வியூகத்தை நீங்கள் கணிச்சு சொல்லுவீங்க, அந்த உங்ககிட்ட டேட்டா இருக்கும், எங்கே எங்கே என்ன ஓட்டு இருக்கும், ஓட்டு பலம் யாருக்கு இருக்குது, இதெல்லாமே நீங்கள் கணிச்சு சொல்கிறது. ப்ரெடிக்ஷன் பண்ணுறது என்னோட வேலை கிடையாது. என்னோட நாளைக்கு என்ன நடக்கும், இந்த உலகத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல வேண்டியது ஏதோ ஒரு ஆன்மீகவாதியாக ஒரு மாந்திரிகன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட அந்த தெய்வ சக்தி மூலியமா அந்த விஷயத்த நான் உலகத்துக்கு சொல்லிட்டு வரேன். இப்போ அவரை போய் சந்திச்சதுனால நடக்குமானா, இங்கே இருக்க மோடியா இருந்தாலும் சரி, மற்றவங்க நீங்கள் சொல்ற எந்த ஒரு கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, உலகத்தில் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீகவாதியை தேடி வர்றது எதுக்காக தேடி வராங்க? தங்களுக்கு ஒரு இப்போ ஒரு நம்ம ஒரு இறைசக்தியோட அருள் வேணும், நம்மளை மீறி ஒரு பலம் வேணும், ஒரு சக்தி வேணும், நம்மளை ஆளுமை பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நோக்கமாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சதுனால வந்து அதை வந்து ஒரு கொச்சைப்படுத்துகிற மாதிரியோ இல்லை அதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற மாதிரியோ இருக்கும். விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த தமிழ் தேசிய குரல் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒலிக்குன்ட்டு நாங்கள் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். 2024 தேர்தலில் நாம் தமிழருக்கு வந்து எல்லாரும் சொன்னாங்க அவங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கிளைமுக்குன்னே வரலாமே, அது நாங்கிற ஒரு அகந்தைக்குள்ள போயிருக்கிறதுனால அதை நான் தவிர்க்கிறேன். என்னன்னா, இந்த தேர்தலில் வந்து கண்டிப்பாக வந்து 2ஆம் இடம் வந்து நாம் தமிழர் கட்சி பெறும். அதாவது யாரும் எதிர்பார்க்காத வகையில் நாம் தமிழர் கட்சியானது ஒரு அங்கீகாரத்தை பெறும், ஒரு ஏணிப்படியா 2024 பாராளுமன்ற தேர்தலுங்கிறது நாம் தமிழருக்கு ஒரு ஏணிப்படியா இருக்கும், அது நடந்தே தீரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ எல்லாருக்குமே இது டேட்டாவை செக் பண்ண தெரிஞ்சிருமே. இப்போ என்னாச்சு, தமிழ்நாட்டில் தேர்தல் கமிஷனால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இப்போ வந்து இருக்கு. இப்போ என்னோட எண்ணமும் என்னோட ஆசீர்வாதமும் கண்டிப்பா என்னோட அனுகிரகமும் இருந்தது. அது போலதான் வராகியோட அனுகிரகம். இப்போ நான் வராகியோட உபாசகன், ஒரு தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கணுங்கிறது என்னோட எண்ணம், அவ்வளவுதான். அதே போலதான் சீமானுக்கும் எனக்குமான சந்திப்பு என்னன்னா, இவங்க அதாவது நான் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்தோட குரல் வந்து இப்போ நான் இவர் மட்டும் கிடையாது, சீமான் மட்டும் கிடையாது, அவரோட தம்பிகளும் சரி அவரோட உடன்பிறகுமே எல்லாருமே குரலுங்கிறது ஓங்கி ஒலிக்கணும், தமிழ் தேசியங்கிறது சட்டமன்றத்தில் ஒலிக்கணுங்கிறது என்னோட எண்ணம். அது வர நான் வணங்கும் அன்னை வராகியோட எண்ணமும் கூட. அதைத்தான் நான் தெளிவுபடுத்தினேன். அதுக்காகத்தான் எங்களோட சந்திப்பு இருந்தது. கண்டிப்பா வரும் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழருக்கானது ஒரு அங்கீகாரம் கிடைத்தே தீரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, அது ஓகே சார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக அவங்க தேர்தலில் 2014, 16, 21, 19, 24 வரைக்கும் வந்து தேர்தலில் தொடர்ந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு தேர்தல் கமிஷன் அங்கீகாரங்கிறது 8% மேலேயோ வாக்குகள் வாங்கினா தேர்தல் கமிஷனோட அங்கீகாரம் மாநில அளவிலான கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அது மாறிடும்.
ம்
ஆனால் இது வரைக்கும் ஒரு தொகுதியில் கூட நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டே வாங்கலை.
ம் ம்
ஃபஸ்ட்டு வந்து டெபாசிட் வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏ ஆகணும்.
ம் ம் ம்
இப்போ இதுல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. இடைத்தேர்தலில் வந்து திமுக போட்டி போட்டுச்சு. திமுக எதிர்த்து எந்த கட்சியுமே போட்டி போடல.
ம்
அப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமானோட வேட்பாளராக ஒரு வேட்பாளர் நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா 2 பேர் தான் ஓடினாங்க. இப்போ 2 பேர் ஓடினாலும் நான் ரெண்டாவது வந்துட்டேன் அப்படிங்கிறதான் அதோட கான்செப்ட். ஆனால் அதில் 18% ஓட்டு வாங்கினாதான் அவங்களுக்கு டெபாசிட் கிடைச்சிருக்கும்.
ம் ம் ம்
அந்த 2 பேர் ஓடினதுலேயே அவங்க 18% ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்கலையே.
ம்
இப்போ ஓட போகிறது 4 பேர் ஓட போகிறாங்க. இப்போ 4 பேர் ஓடுற இடத்துல அவர் இப்போ எப்படி வந்து நீங்கள் சொல்கிற கருத்தை ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் இப்போ சீமான் அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆயிடுவார் இந்த வரக்கூடிய 2026 அப்படின்னா கூட ஓரளவுக்கு நம்ம ஏற்றுக்கலாம்.
ம் ம்
ஆனால் சீமானோட இருக்கக்கூடிய அவருடைய தம்பிமார்களும் வந்து சட்டசபைக்கு போவாங்க. நீங்கள் சொல்கிற கணக்கு பார்த்தா ஒரு 10-12 பேர் போவாங்கங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா அரசியல் களத்தில் அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து ஒரு அரசியல் தொடர்ச்சியாக அரசியலை கணிக்கிற விதத்தில் நம்ம தேர்தல்களை பார்க்குற விதத்தில் இருக்கக்கூடிய கேள்வி. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றியான அவதூறு பேச்சுக்கள் நிறையா, அந்த பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகனை பற்றிய பேச்சுக்கள், ரெண்டாவது வந்து ஒரு நடிகையோட தொடர்புபடுத்தி இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சிஸ், இவ்வளோ விஷயத்துக்கு இடையில அவர் வந்து அந்த கட்சியை வந்து இன்னும் ஸ்டெபிளைஸ் பண்ணிடுவாரு அப்படிங்கிறத வந்து நாங்கள் எப்படி நம்புறது அப்படிங்கிறது தான் நான்.
ம்.
அதாவது சார் இப்போ என்னன்னா நீங்கள் வந்து மாந்திரிகமாக பேசுறீங்க, நான் வந்து அரசியலாக பேசுகிறேன். ரெண்டுமே நேர் எதிர் எதிரான துருவங்கள் தான். ஆனால் அதை வந்து நீங்கள் உங்கள் சைட்லேருந்து நேர்களுக்கு நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்கிறதான் என்னோட கேள்வி.
சரிங்க. இப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் நான் அதை உங்களுக்கு நான் விளக்கத்தை நான் சொல்றேன். இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, அவருக்கான அந்த ஒரு நடிகை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இப்போ இன்னைக்கு பேசும்பட பொருளா இருக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஒருத்தனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னாக்கா இன்னைக்கு எல்லாரும் எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டூல் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு பெண் சார்ந்த ஒரு விஷயத்த இது பண்றது. அது உண்மையோ பொய்யோ அந்த விஷயத்துக்குள்ள நான் அந்த தனிப்பட்டவங்களோட வாழ்க்கைக்குள்ள நான் வர விரும்பல. இன்னொன்னு என்ன, ஒருத்தனை யார் இல்ல
இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள யாரும் வரணும்னு விருப்பம் இல்லை சார். நான் என்ன
இப்ப அந்த கேள்வியில இப்ப அந்த கேள்வி இருக்கிறதுனால தானே இந்த பதிலே வருது.
கேட்குறேன்னா இல்லை தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது வந்து தனிப்பட்டது இருக்கிற பிரச்சனையில நான் வரல.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற அடிப்படையில் ஈரோடு கிழக்குல நின்று இப்போ ஒரு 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 18% வாக்கு வாங்க முடியாத ஒரு கட்சி நாளைக்கு வந்து சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும்னு நீங்க சொல்றதை பார்த்தா மினிமம் ஒரு 5 பேராவது ஜெயிக்கணும். அப்படி பார்த்தா நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா ஒரு 5 பேர், விசிகா 4 எம்எல்ஏ இருக்காங்க இன்னைக்கு, அப்போ ஒரு 5 எம்எல்ஏ வரணும் அப்படிங்கிறதான் உங்களோட கணிப்பு.
ம் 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 ஆ ம் ம்
அப்போ அந்த அந்த அனுகிரகம் உங்க வார்த்தையில சொல்லணும்னா அந்த அனுகிரகம் வந்து நாம் தமிழருக்கு இருக்கா இன்னைக்கு?
நாம் தமிழருக்கு இருக்கு அப்படின்னா, நீங்க நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச பல கட்சிகளுக்கு நீங்க அங்கீகாரம் இருக்கான்னு கேட்டாக்கா, இப்ப நானே உங்களை அந்த கேள்வி வைக்கிறேனே, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா? நான் 1980ல இருந்து நான் அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த கட்சி இருக்கலாம்.
ஆமா, நானே சொல்றேன், மதிமுக இருக்கு, மதிமுக இல்ல நானே சொல்றேன், நீங்க சொல்றேன், நானே சொல்றேன்.
அங்கீகாரம் இருக்கா இல்லையான்னு கேட்டாக்கா உங்களுக்கு தெரியும். இல்ல, நான் எந்த கட்சியும் குறிப்பிட விரும்பல. அங்கீகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா அது கேள்விக்குறி தானே.
ஆனா அவங்க எல்லாம் திராவிட அரசியல் பேசுறாங்க சார், இல்ல தேசிய அரசியல் பேசுறாங்க.
சரி,
நாம் தமிழர்ங்கிறது வந்து தனியா தமிழ் தேசியம் அரசியல் பேசுது இல்லையா?
நீங்க திராவிடம் பேசுறீங்க, இங்க தேசியம் பேசுறீங்கிறது விஷயம் கிடையாது. யார் ஒருத்தன் மாற்று வழியில போய் அதை கோட்டையை நம்ம பிடிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் தான் கோட்டையை பிடிக்க முடியும்.
அதை தான் நானும் கேட்கிறேன். இப்போ
அந்த அறுவடையை நாம் தமிழர் சீமான் செய்வாரா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பா செஞ்சே தீர்வார். இன்னொன்னு என்னன்னா வந்து இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, சரி இப்ப என்னோட போக்குல நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன கூட்டணி, இப்ப என்ன நடக்கிற, இப்ப எதெல்லாம் நீங்க விவாதம் பண்றீங்களோ, மீடியா விவாதம் பண்றீங்களோ, இது அனைத்தும் தவிடுபொடியாகும். நீங்க நினைக்கிற எண்ணங்கள் அனைத்தும் தவிடுபொடியாகும், உடையக்கூடிய காலம் எப்படின்னா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் சனி பயிற்சி இருக்கு, சனி பயிற்சி இருக்குன்னா சனி பயிற்சி இந்த ஆண்டு கிடையாது, நீ வர ஆண்டு தான் இருக்கு. இப்போ எப்பவுமே சனி பயிற்சிக்கு முன்னாடி கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடியே அவரோட ஆட்டத்தை ஆரம்பிப்பார். நான் அதான் நான் பொதுவாக நான் சொல்ல வர்றது, 2026 துவங்குறதுக்கு முன்னாடி, அதாவது 2025 பிற்பகுதியில் ஜூன் மாதத்துக்கு பிறகு இங்க நடக்கிற அந்த அரசியல் சூழ்நிலை அத்தனை களமும் இங்க உடையும். நீங்க நினைக்கிறது இங்க நடக்காது, நடக்காத ஒரு சில விஷயங்கள் நடந்தே இங்க தீரும். இப்போ சீமானை எடுத்துக்குங்க, இப்போ அவர் வந்து உள்ள வந்து உட்கார்ந்துருவாரா? கடவுள் நினைத்தா எதையும் நினைக்க. நீங்க அதாவது உடனே வந்து கேள்வி வைக்கலாம், மாந்திரிகத்தால மாங்காய் விழுகுமா, இல்ல மாந்திரிகத்துல ஏதாவது சாதிக்க முடியுமா? அண்டை மாநிலத்துல எங்க உலகம் முழுக்க இன்னைக்கு மாந்திரிகங்கிறது என்ன, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம் தான். அதை வந்து தவறா வந்து பேசணும்னு அவசியம் கிடையாது. இப்ப அண்டை மாநிலத்துல கர்நாடகாவில் இப்ப பெரிய கூப்பாடு பட்டார் என்ன அப்படின்னு சிவகுமார் துணை முதல்வர் அவர்கள் எங்களை அழிக்கிறதுக்கு மாந்திரிகத்துல சதி நடக்குது அப்படின்னு கூட இதெல்லாம் நீங்க மீடியாலேயே நம்ம வந்து
அப்போ மக்கள் சக்தியோட மாந்திரிக சக்தி பெருசுங்கிறீங்களா?
மக்கள் சக்திக்கு எந்த ஒரு சக்திக்கும் அதை மீறிய ஒரு சக்தி நம்ம தேவைப்படுது.
இல்லைங்க, இப்ப ஜனநாயக நாட்டுல தேர்தல்ங்கிறது ஒண்ணு என்னன்னா மக்கள் சக்தி தான்.
இப்போ ம் ம்
மக்கள்ல யார் பெரும்பான்மையான வாக்குகள் வாங்குறாங்களோ அவங்க எம்எல்ஏ வருவாங்க.
ம் ம்
எம்எல்ஏக்கள் யார் அதிகமா இருக்காங்க, எந்த கட்சிக்கு அதிகமா இருக்கோ அந்த கட்சி ஆட்சி அமைக்கும். அந்த கட்சி வந்து யாரை தேர்ந்தெடுக்குதோ அவர் அந்த கட்சியின் முதலமைச்சரா இருப்பார்.
ம்
அந்த கட்சியோட எம்எல்ஏக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சரா இருப்பாங்க.
ம் கண்டிப்பா. ம் ம்
இது வந்து மக்கள் சேர்ந்த ஜனநாயகம் தான். முதலமைச்சரா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே மக்கள் சார்ந்த சக்தி தான். இப்போ மக்களை தாண்டி மாந்திரிகம் ஜெயிக்குங்கிறது மாதிரி உங்களோட கான்செப்ட் இருக்கு, அதான் கேட்கிறேன் நான்.
ம் இல்ல, இப்போ ஒரு பையன் நடந்து போறான், மாடி படிக்கட்டுல ஏறி போறான்.
இப்போ ரோடு இப்போ இப்போ
இப்போ அவன் தனியா ஏறி போறதுக்கும் அவன் அம்மா கை பிடிச்சி ஏறி போறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு ஒரு துணை இருந்து நம்ம அதே போலதான் இப்ப நமக்கு இப்ப மாந்திரிகத்துல அனைத்தையும் நம்ம சாதிக்க முடியும்.
அதான் அப்போ
கண்டிப்பா மாந்திரிகத்துல அந்த உலகத்துல சாதிக்க முடியாத எந்த ஒரு காரியமும் கிடையாது. அது ஒரு டூல், அவ்வளவுதான். நம்ம கூட இருந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம். இப்போ ஒரு தெய்வத்தோட ஆசீர்வாதமோ ஒரு தாயாரோட ஆசீர்வாதமோ இருந்தா நமக்கு எப்படி ஒரு உந்து சக்தி நம்ம அடுத்த நிலைமைக்கு போவோமோ. இப்ப சீமான் அவர்களை சந்திக்கும் போது அவர் சொல்ற ஒரு வார்த்தை, சொல் வெல்லும், கண்டிப்பா நான் உங்க கூட இருக்கேன், கண்டிப்பா சொல் வெல்லும் அப்படிங்கிறது. அதுதான் கண்டிப்பா அதுதான் நடக்கும். இறுதியாக அவர் பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை அதுதான், சொல் வெல்லும், கண்டிப்பா நம்ம வென்று காட்டுவோம், நம்ம உள்ள இருப்போங்கிறது அவரோட எண்ணமா இருக்கு. திடக்காத்திரம் என்னைக்கும் நம்பிக்கை வீண் போகாது. மாற்றம் ஒன்று தான் மாறுதலுக்கு உட்பட்டது. சீமானால மாற்றத்தை கொண்டு வர முடியுமா? கண்டிப்பா மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதிகாரமும் அந்த அரசியல் இது ஆளுமையும் கண்டிப்பா அதிகாரம் ஒரு கையில சீமான் பல முறை சொல்லிட்டு இருக்காரு, அதிகாரம் என் கையில கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும். அந்த அதிகாரம் கிடைக்கும்னா கண்டிப்பா அதிகாரங்கிறது விரைவில் அவர் கையில கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க இப்போ இந்த ஒரு இது மூலியமா முடிஞ்சிருமா ஏன் இப்போ அண்டை மாநிலத்தில் இடத்துக்கு ஏன் எல்லாத்தையுமே நமக்கு என்ன உங்களுக்கு என்ன மீடியாக்காரங்களுக்கு வெளியில தெரியலையா? ஏன் பவன் கல்யாண் எப்படி இப்போ திடீர்னு வந்து இன்னைக்கு துணை முதல்வர் உட்காந்தா எதையும் கடவுள் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும். கண்டிப்பா மக்கள் மக்கள் ஆமா, மக்களோட
மக்கள் நினைச்சாங்க சார், மக்கள் நினைச்சாங்க சார், மக்கள் நினைச்சாங்க. சந்திரபாபு நாயுடு மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய கட்சியோட கூட்டணி இருந்தார், பிஜேபியோட அலைன்ஸ் இருந்துச்சு.
அந்த மக்கள் நினைத்த தலை
ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களோட முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மேல இருந்த அதிருப்தி, இது எல்லாம் சேர்ந்ததுனால அவங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச உடனே தனி தனி மெஜாரிட்டியாவே வந்து தெலுங்கு தேசம் ஜெயிச்சாலும்
மக்களோட நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். மக்களோட இது அவங்க ஜெயிக்கணுங்கிற அந்த விருப்பம் இருந்தது, அதனால ஜெயிச்சாங்க. மக்களோட விருப்பம் இல்லாம இங்க எதுவும் நடக்க போறது கிடையாது, அதுல எந்த மாற்று. அதை மீறி ஒரு சக்தி நமக்கு தேவைப்படுது, அதுக்கான பவர் தான் அந்த டூல் தான்ங்கிறது அந்த ஆன்மீகம் தான். அது சார்ந்தான். இப்போ நீங்க சொல்ற எல்லாருமே இங்க இருக்கிற, அதாவது நாத்திகம் பேசுறவங்க இருந்தாலும் சரி, ஆத்திகம் பேசுறவங்க எல்லாருமே தேடி போற ஒரு இடம் என்ன? ஆன்மீகங்கிற ஒரு இடம். எதுக்காக இந்த இத்தனை வேள்விகளும் இத்தனை யாகங்களும் இத்தனை பூஜைகளும் எதுக்காக அவங்க செய்யறாங்க? நமக்கு ஒரு நல்லது நடக்கும், நம்ம அடுத்தது ஆட்சி அதிகாரம் நம்ம கையில கிடைக்கணும் தானே பண்றாங்க. அப்ப வெளி உலகம் எல்லாத்துக்குமே தெரியும். நான் சொல்றது வந்து நாத்திகம் பேசுறவங்க அதிகம் பேசுறவங்க எல்லாருக்குமே தான்.
இப்போ வந்து இப்போ சீமான் வந்து இப்போ அடுத்து வந்து இந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் இது மாதிரி இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா பண்ண போறாரா இனிமே?
இல்ல இல்ல நீங்க அவரை இல்ல பூஜை
இல்ல 6 மாசத்துக்கு முன்னாடி பண்ண போறாரா, இல்ல நீ சந்திச்சதுல இருந்து இப்போ ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காரா?
இல்ல அவரை வந்து நீங்க வேற ஒரு கான்செப்டுக்குள்ள உள்ள கொண்டு போறதுக்கு பாக்குறீங்க, அது கிடையாது.
இல்ல சார், இல்ல இல்ல நான் அவரை கொண்டு போல சார்.
அவர் வந்து பண்றாரா இல்லையாங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. இப்போ ஒண்ணு இல்லை, இப்போ என்னை தேடி ஒரு டிவோட்டிஸ் வராங்க, இப்போ அவங்க நல்லா இருக்கணும்னு நான் ஆசீர்வாதம் பண்றேன். இப்போ நான் நல்லா இருக்கணும்னு ஒரு சிலர் யாருக்கு கண்டிப்பா எல்லாரும், நான் எல்லாருக்குமே பரிகாரம் சொல்லியிருக்கேனே.
நீ சில பரிகாரங்கள் சொல்லுவீங்கல்ல அந்த மாதிரி அவருக்கு சொல்லியிருக்கீங்கல்ல.
ஏன் நான் டிஎம்கே இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, நாம் தமிழா இருந்தாலும் எல்லாருக்குமே நான் பரிகாரம் சொல்லியிருக்கேனே.
அதான் சார், தீக்காவை தவிர எல்லாருக்கும் சொல்லலாம் சார். நீங்க இப்ப நீங்க அவருக்கு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
ம் ம் ம்
அது அவர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காரா, பண்ண போறாராங்கிறது
இல்ல இல்ல என்னோட தான் இதை நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் அவருக்கு கன்வே பண்ணியிருக்கேன். இது எப்படி நம்ம பொது வெளியில் இப்போ பரிகாரங்கிறது என்ன?
அது கரெக்ட். அது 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 உங்களுக்கு அவருக்குள்ள பர்சனல்.
கண்டிப்பா அவர் என்ன செய்யணுங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அதை நம்ம பொது வெளியில நம்ம பேச முடியாது இல்லையா? அவர் என்ன செய்யணும், நான் என்னத்தை சொல்ல போறேன்? நீங்க இந்த மாதிரி சாமியை கும்பிடுங்க. நான் ஒரு வராகி உபாசம், நான் என்ன சொல்லுவேன், சாமியை இப்படி கும்பிடுங்க, இந்த இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கான மாற்றம் கிடைக்கும். இதைத்தான் என்ன சொல்ல முடியும். எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, மாற்றம் பண்றதுதான் மாறாதது அப்படிங்க. நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், சீமானன்றதான் ஒருத்தரால தான் மாற்றத்தை மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறது என்னால் சொல்ல முடியும்.
சரி சார், பொறுத்து வந்து பார்ப்போம். மந்திரத்தில் மாங்காய் பழுக்குதா, இல்லை சீமான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வராரா, இல்லை எம்எல்ஏக்களா சில பேர் போகிறாங்களாங்கிறத நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பார்ப்போம்.
இல்ல இல்ல இப்போ இவர் வந்து உள்ள போவாரா மாட்டாராங்கிறது கண்டிப்பா நடந்தே தீரணுங்கிறது எண்ணம் தீர்க்கம். இப்போ இங்க எல்லாரும் பேசுனாங்க, இப்போ உங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருக்காங்கிறது எனக்கு ஐயப்பாடு இருக்கு.
இல்லை, நான் வந்து டெவில்ஸ்
இப்ப என்ன அப்படின்னாக்கா, அதாவது யாருக்கு நம்ம இங்க சர்டிபிகேட் கொடுக்குறக்கோ எதுக்கோ நம்ம இங்க வரலாம். ஒரே விஷயம் தான், ஒரு அறிவுல இருந்து 6 அறிவுக்கு உள்ள ஒரு உயிர் அனைத்துக்கும் வந்து எல்லாருக்கும் இப்ப எல்லாரும் ஒரு மனிதன் வந்து எல்லாருக்கும் பிடித்தவராக இருப்பாரான்னா கிடையாது. அதுக்கு 100% அதுக்கான வாய்ப்பு கிடையாது. நான் எனக்கு எதுக்காக சீமானை பிடிக்கும்னா அதுக்கான ஒரு சிறு விளக்கத்தை நான் சொல்றேன். நான் விரும்பும் தேச தலைவர்ல யாருன்னு பார்த்தாக்கா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அதுக்கப்புறம் நான் விரும்புறதுல நாம தமிழ்நாட்டை முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். ஏன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கும் உள்ள நெருக்கம் எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறது தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவே இங்கே நம்ம அங்கே மதுரையில் தெப்பக்குளத்தில் நடந்த மீட்டிங்ல என்ன சொன்னார், நான் வந்து மறுபடியும் எனக்கு மறுபிறவின்னு ஒன்று இருந்தாக்கா எனக்கு வந்து நான் ஒரு தமிழர் தாயில வயிற்றுல நான் பிறக்கணும் அப்படிங்கிறது அவரோட எண்ணமா இருந்தது. இந்த இதுல வந்து அவரோட இறப்புங்கிறது நம்ம இவருக்கு நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு தெரிஞ்சுதான் அது நடந்தது. அந்தவரோட இறப்பு அதுக்கு அப்புறம் தான் வந்து இவர் எப்படி இங்க நான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா வந்து இந்தியாவுக்காக பாரதத்துக்காக எப்படி ஆயுதம் ஏந்தி பாரத மக்களுக்காக காப்பாத்துறதுக்காக அந்நியரை எதிர்த்து போராடினாரோ அதே மாதிரி தமிழ் ஈழத்துக்காக தமிழ் தேசியத்துக்காக யாரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அங்க மேதக வேலுப்பிள்ளை பிரபாகரன் அங்க ஈழத்துல நம்ம அங்க ஈழ தமிழர்களுக்காக போராடினார். அவரோட பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட இறப்பும் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரனோட பிறப்பும் ஒன்றா தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அப்புறம் இந்த ஈழத்தமிழர்களுக்காக இன்னைக்கு சிறப்பாக போராடுறது இல்லை அவங்களோட வாழ்க்கையில மறுமலர்ச்சியை கொண்டு வர்றதுக்கு இன்னைக்கு ஒரு எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் யாருன்னு பார்த்தாக்கா செந்தமிழன் சீமான் தான். இந்த ஒரு விஷயம் தான். எது இப்போ யாராக இருந்தாலும் இப்போ நான் உலக மக்கள் ஏன் எல்லா உலகம் பூரா இருக்கிற என்னோட டிவைட்டிவ்ஸ் அதுவும் இலங்கை சார்ந்தவங்க நிறைய பேர் எனக்கு கூப்பிட்றான். அவங்க ஒவ்வொருத்தரோட வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். ஏன்னா ஆளுகிறவங்க ஒவ்வொருத்தரும் என்னால் வாழ முடியல, நாங்கள் நாட்டை விட்டு சொந்தத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு வந்து இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னாக்கா அதுக்கான இங்கே எல்லாருமே போராடினாங்க, என்ன கிடைச்சது? கடைசியில் அவங்க இல்லாமல் போனது தான் மிச்சம். நம்ம இன்னைக்கு அந்த நிலைமை மாறணும். இன்னைக்கு ஈழத்துல ஒரு மலர்ச்சி உண்டாகணும், அந்த குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இங்க இருந்து ஒரு தனி மனிதன் போராடுறான், அந்த மனிதனுக்கு நம்ம சப்போர்ட்டா இருப்போமேங்கிறத என்னோட எண்ணம். மற்றபடி இதுல வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஜெயிக்கணும், நாளைக்கு ஈழத்துக்காக போராடணும், ஈழ மக்களோட துயர் துடைக்கிறதுக்கு. அதுவும் நம்ம இதுல இதை தவிர்த்து இன்னும் பல விஷயங்களை நான் பேசியிருக்கேன். என்ன பேசியிருக்கேன்னா, நீங்க பிஜேபியோட சேர்ந்து பயணிச்சிங்கன்னா நாளைக்கு என்னன்னா தமிழ்நாட்டை நீங்க அதிகாரத்தை நீங்க 2026 கைப்பற்றினாலும் உங்களுக்கு மத்திய அரசோட
இல்ல, அது கான்ட்ரவர்சியான விஷயம் இல்லை சார். தமிழ் தேசியமும் இந்திய தேசியமும் கான்ட்ரவர்சி இல்லையா?
ஏன் இல்லை? இப்போ ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என்ன கொள்கையா இருந்தாலும்
இல்ல இல்ல, நீங்க இவ்வளவு நேரம் வந்து மாந்திரிகமா பேசுனீங்க. நான் வந்து ஒன்றும் அதில் வந்து நான் ஏன்னா என்னோட அடிப்படை சந்தேகங்களை கேட்குறேன். இப்போ நீங்க பேசுறது அரசியல்.
பிஜேபியோட சேர்ந்து பயணிங்கிறது அரசியல். அதுல கேட்கிறேன், தமிழ் தேசியமா இருக்கட்டும், இந்திய தேசியமா இருக்கட்டும், யாருக்கான மாற்றம்னா தமிழ் தேசியங்கிறது ஒண்ணு வந்து செத்து போயிடும்.
இது நடந்தா யாருக்கான மாற்றம் வரும்? ஒரு ஈழத்தமிழருக்கு உண்டான யாரு?
தமிழ் தேசியங்கிறது ஒண்ணு செத்து போயிடும்.
அது உங்களோட பார்வையில் அப்படி இருக்குது.
இல்ல இல்ல, அதான் சார் அரசியல். இப்ப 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 திராவிடமும்
எதனால தமிழ் தேசியம் சேர்த்து போயிருங்கிறீங்க? பிஜேபி வந்து தமிழ் தேசியத்தை அழிச்சிருங்கிறீங்களா?
தமிழ் தேசியத்துக்கு எதிரான கட்சி இல்லையா பிஜேபி?
யாரு? சரி, ஓகே.
இந்திய தேசியத்துக்கு எதிரான கட்சி இல்ல.
இப்போ கொள்கைக்கு முரண்பாடான உறவுகள் பலரும் யாரும் எந்த கட்சிக்காரங்களும் வச்சுக்கிறது கிடையாதா?
இந்திய இந்திய இல்ல சார், அடிப்படை முரண்பாடுகளோட ஒரு கூட்டணிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ வந்து இப்போ ஒரு சீமான் தொடர்ச்சியா சொல்றது வந்து காங்கிரஸ் வந்து காங்கிரஸுக்கும் இதுக்கு பிஜேபியும் ரெண்டையும் வேறுபடுத்தி பாக்குறப்பவே மனித குலத்தின் எதிரின்னு சொல்றாரு பிஜேபியை.
ம் ம் கண்டிப்பா. ம் இல்லை, நான் இது அதாவது என்னோட எண்ணத்தை தான் சொன்னேன்.
சரியா? மனித குலத்தின் எதிரிங்கிறதே சொல்றாரு.
நான் வந்து என்னன்னா வந்து பிஜேபி கூட நீங்க பயணிக்கணுங்கிறது என்ன பயணிச்சா என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறதான்.
இல்ல இல்ல, நீங்க நீங்க நீங்க
இப்போ ஒரு இன்னைக்கு சாக கிடக்கிறவனுக்கு தண்ணி கொடுக்கறத பெருசா, இல்லை ஒரு 30 வருஷம் கழிச்சு வருது
அதுக்கு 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 திமுக சேர்ந்து கூட்டணி அமைச்சாருன்னா இருக்கிற தொகுதி எல்லாத்தையும் ஜெயிப்பாரு.
எதுங்க?
திமுக சேர்ந்து கூட்டணி அமைச்சாருன்னா அது ஏன் நிக்க மாட்டேங்க?
அவர் திமுக தானே முதல் எதிரி அப்படிங்கிறாரு.
அதே தான் பிஜேபியும் அதே தான்.
ம்
பரவாயில்ல, இல்லை அதை தான் நானும் சொல்றேன்.
நீங்க பேசும் அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. அதை நான் எல்லாருக்கும்
அந்த மாந்திரிகமா பேசுறப்ப எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது சார். நீங்க ஒரு அரசியல்லா பேசுறப்போ இருக்கக்கூடிய இதுதான் எனக்கு. இப்போ என்னன்னா, மனித குலத்தின் எதிரின்னு சொல்லக்கூடிய பிஜேபியோட வைக்கணுங்கிறது நீங்க ஒரு ஆலோசனையாவோ இல்லை ஒரு விஷயமாவோ நீங்க சொல்றீங்கன்னா அந்த இடத்துல நீங்க மாந்திரிகரை தாண்டி ஒரு அரசியல்வாதியா மாறிடுறீங்க அப்படிங்கிறதான் என்னோட கணிப்பு, இது பேச்சு. பட் உங்களோட விஷயங்கள் வெல்லட்டும். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அரசியல் பண்ணணுங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. அந்த அரசியல் சீரான அரசியலா இருக்கணும், ஒருத்தரோட வாழ்க்கையை செம்மைப்படுத்துற அரசியலா இருக்குங்கிறது என்னோட நோக்கம். நான் அரசியலுக்குள்ள வரணுங்கிற அவசியம் கிடையாது. அதை சார்ந்து பயணிக்கிறவங்களை கைதூக்கி விடுறதுக்கு உண்டான ஒரு விடயத்தை தான் நான் சொல்றேன். மற்றபடி வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
கண்டிப்பா.
மக்கள் சக்தி ஜெயிக்குதா, மாந்திரிக சக்தி ஜெயிக்குதா அப்படின்னு பொறுத்து.
நன்றி.
நன்றி சார்.